அனைவருக்கும் வணக்கம். மதாபிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு வந்து லாபாதிபதியும் விரையாதிபதியும் அப்படிங்கிற தலைப்பை பத்தி பார்க்க போறோம். ஒரு ஜாதகத்துல லாபாதிபதியும் விரையாதிபதியும் ஒன்று சேர்றாங்க அப்படின்னாலும் ஒரே ஆளா இருந்தாலும் கூட சேமிக்கிறது பெரும் கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறது தான் இதோட சுருக்கம். உதாரணமா ஒரு தனுர் லக்னம் எடுத்துக்கிடுவோம். லாபாதிபதிங்கிற சுக்கிரனும் விரையாதிபதிங்கிற செவ்வாயும் எங்க இருந்தாலும் சுக்கிரன் பணம் கொடுக்கும் போதெல்லாம் செவ்வாயும் பக்கத்துல வந்து செலவு பண்ணு செலவு பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதே நேரத்துல செவ்வாய் விரயத்தை கொடுக்கும் போதெல்லாம் சுக்கிரன் வந்து வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து வரவும் செலவும் சமமா இருக்கும். இப்ப நடத்தக்கூடிய புத்தி அவருக்கு வந்து ஒரு சுக்கிர புத்தி இருந்தால் லாபம் வந்துகிட்டே இருக்கும். சுக்கிர புத்திக்கு அடுத்து வரப்போற செவ்வாய் புத்தி இருந்ததுன்னா அந்த சம்பா சுக்கிரன் கொடுத்த காசு அப்புறம் செவ்வாய் வந்து நில் பண்ணிடும். அப்போ ஒரு ஜாதகத்தில் லாபாதிபதியும் விரையாதிபதியும் சேர்ந்திருந்தாலும் பார்த்துக்கிட்டாலும் என்ன ஆகும்னா அவங்களால சேமிக்க முடியாது. இது இந்த இடத்துல நம்ம பதிவு பண்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஒரு லாபாதிபதிங்கிற கிரகம் கொடுக்கும்போது அந்த லாபத்தை வேற ஒரு பேர்ல சேவ் பண்ணிட்டோம்னா விரயத்தோட தசை நடக்கும்போது அந்த பொருள் விரயமாகாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒருத்தருக்கு வந்து லாபாதிபதியும் விரையாதிபதியும் ரொம்ப நெருக்கமா இருக்காங்க, அவருக்கு வருமானம் பூரா லாஸ் ஆக போகுது அப்படின்னு ஒரு சமயம் இருக்கு அப்படின்னா அந்த சமயத்துல அவர் தன்னுடைய குழந்தைக்கோ தன்னுடைய மருமகனுக்கோ தன்னுடைய நண்பருக்கோ உதவி செய்ய போவார். அவர் சேமிச்சு வச்சிருந்த காசை பூரா செலவு பண்ணிடுவார். அந்த காசெல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் அவர் ஃப்ரீயா விட்டுருவார், மறுபடியும் ஓடுவார். அப்ப லாபாதிபதி சேமிக்கக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய எல்லா பொருளையும் எந்த பிரதிபலனும் இல்லாம விரயம் பண்ணக்கூடிய சக்தி யாருக்குன்னா விரையாதிபதி தான் இருக்கும். அப்ப இந்த ரெண்டு கிரகங்கள் சேர்க்கை பார்வை இருந்தது அப்படின்னா அவங்க முதல்ல தன்னுடைய பேர்ல பொருளை சேமிக்க கூடாது. ஒண்ணு, தனக்குரிய ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம ஜாமீன் போடக்கூடாது. ரெண்டு, மூணாவது, யாருக்காவது உதவி செய்யறேன்னு போனா அந்த பணம் திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. மூணு, நாலு, பேராசைப்பட்டு sharemarket ரேஸு சீட்டு அப்படின்னு போனா அந்த காசு வரவே வராது.
ஸோ உழைப்பு அங்கே விரயமாகுது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு காம்ப்ளிகேட், ஒரு மீன லக்னம், விரையாதிபதியும் லாபாதிபதியும் ஒரே ஆளாயிரார். அப்படின்னா இது சம்பாதிக்கிறது சாதாரண விஷயம் அப்படின்னு செலவு பண்ணிடுவார், மிச்சம் பண்ண விட மாட்டார். அந்த லாபாதிபதி விரையாதிபதி சனி ஒரே ஆளாக இருக்கிறதுனால சம்பாதிக்கிற தூண்டக்கூடிய அதே கிரகம் செலவு பண்ண தூண்டும், செலவு பண்ணக்கூடிய அதே கிரகம் லாபத்தை தூண்டும், பூட்டி போட்டுக்கிட்டு மிச்சம் இல்லாமல் பண்ணிடும். அப்போ அவங்களையும் நம்ம என்ன சொல்றோம், உங்க பேர்ல சேமிக்காதீங்க, வேறொருத்தர் பேர்ல சேமிங்க. சேமிச்ச பணத்தை எடுக்கிறதுக்கு பயப்படுங்க, உங்க சேமிப்பு என்றைக்குமே நிரந்தரமா இருக்கட்டும் அப்படிங்கிறத நம்ம அட்வைஸாக எப்பவுமே அவங்களுக்கு சொல்லுவோம். இதுதான் அதற்கு விஷயங்கள். அப்படி ஒரு ஒரு லக்கணங்களுக்கும் விரையாதிபதியும் லாபாதிபதியும் கவனிச்சு பார்க்கணும். இதுல இன்னொரு விசேஷமான லக்கணம் மேஷ லக்கணம். இப்ப இவருக்கு லாபாதிபதியும் விரையாதிபதியும் சனியும் குருவும் ஆயிடுறாங்க. இவங்க தான் தர்ம கிரமத யோகத்தையும் கொடுக்கணும். அப்ப நமக்கு ஒரு விஷயம் தேவை இருக்கும். அப்ப இவங்க தர்ம கிரம யோகத்தை கொடுப்பாங்களா, லாபத்தை விரயம் பண்ணுவாங்களா? இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகத்தை பூராத்தையுமே தன்னை சார்ந்தவர்களுக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டு நிராயுதபாணியா நிற்கிறாங்கிறது தான் நிதர்சனமான ஒண்ணு. அப்போ ஒரு கிரகம் லாபாதிபதியும் விரையாதிபதியுமா ஒரே கிரகம் வந்தாலும், இல்லை யோகத்தை தரக்கூடிய கிரகம் வந்தாலும், அதை அடுத்த அடுத்தவங்களுக்கு அந்த யோகத்தை கொடுத்துட்டு மறுபடியும் ஆரம்பிக்கிற இடத்துலயே வந்துடுறாங்க அப்படிங்கிறது ஒரு உண்மை. இது நம்ம இன்னொரு கருத்தா எடுத்துக்கலாம். லாபாதிபதி விரையாதிபதி நட்சத்திரத்துல இருந்தாலும் அந்த சம்பவம் நடக்குது, விரையாதிபதி லாபாதிபதி நட்சத்திரம் அந்த சம்பவம் நடக்குது. ஆக எந்த விதத்திலையும் லாபாதிபதியும் விரையாதிபதியும் சேரக்கூடாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு பொண்ணோட ஸ்டோரி ஒன்றும் சொல்லிடுவோம். முதல் திருமணம் பண்றாங்க அவங்க. அந்த திருமணத்துல அவங்களுக்கு வந்து காயங்கள் அதிகமாயிருது. ஸோ வேண்டான்னு நினைக்கிறாங்க. அவங்க ஒரு மிதுன லக்கணம், லாபாதிபதியும் விரையாதிபதியும் செவ்வாய் சுக்கிரன் ஆயிடுறாங்க. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. ஸோ அந்த முதல் திருமணத்துலேருந்து அவங்களுக்கு ஒரு நஷ்டம், ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்குது. அந்த பெரிய அமௌண்ட்டை வந்து அவங்க பாதுகாக்க தவறி மறு திருமணத்தை பண்ணிக்கிறாங்க. மறு திருமணம் பண்ணவருக்கு கொஞ்சம் நிறைய பேராசை இருக்கு. இந்த பணத்தை பூரா செலவழிச்சதுக்கு முன்னாடி அந்த அம்மா நிராதார நிராயுதபாணியை விட்டுட்டாரு. இந்த அம்மா அவங்க சொன்ன வார்த்தை, தன் வாழ்நாள் பூரா சாப்பிடக்கூடிய ஒரு பணத்தை வெறும் பதினோரு மாசத்துக்கு இழந்துட்டேன் நான். இது மாதிரி நான் சொல்றது நிறைய ஈவெண்ட். இன்னொரு ஈவெண்ட், ஒரு லாபாதிபதியும் விரையாதிபதியுமா கூடியது ஒரு கன்னி லக்கணம், சந்திரன் சூரியன் சேர்க்கை இருக்குது. இந்த ரெண்டு பேரும் பத்தாவது பாவத்தில் இருக்கிறாங்க. அவர் sharemarket ல போய் ஒரு ஒரு லட்சம் போறாரு, அது ஒன்றரை லட்சமா மாறுது, ஒன்றரை லட்சம் போறாரு, ரெண்டு லட்சம் மாறுது. ஓ போட்டா பல்கை கிடைக்குது, நம்ம கணிப்பு கரெக்டுன்னு சொல்லி எல்லா சொத்து பத்துல வித்து கொண்டு போய் போறாரு, நேரம் ஜீரோ ஆயிடும்.
அப்போ லாபம் கொடுக்கும்போது கூடுதல் கவனமாக இருக்கணும். விரயம் வரும்போது பயப்படாதீங்க, மறுபடியும் சம்பாதிக்க போறீங்கன்னு தைரியத்தை கொடுக்கணும். அதுதான் இதோடைய கான்செப்ட். ஸோ ஒவ்வொரு முறையும் விரயம் வருதுன்னா தைரியமாக இருங்க, லாபம் வரப்போகுது. லாபம் வருதுன்னா கவனமாக இருங்க, விரயம் வரப்போகுதுங்கிற வார்த்தையை இந்த இடத்துல ஆணித்தரமாக சொன்னால் போதும். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஒரு எளிமையாக எல்லாத்துக்கும் ஜோதிடம் போய் சேருங்க, ஒரு விதிகளை இப்படியும் சொல்லலாம் அப்படிங்கிற முறையில் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து சொல்லிகிட்டே இருக்கோம். உங்கள் ஜாதகத்தை இந்த விதியோட ஒப்பிட்டு பாருங்க. இதனோட ஸ்டாம்பில் ஒரு அற்புதமான ஸ்டாம்பாக இருக்கும். சம்பாதிக்கிற காசு எங்கேன்னு ஒரு கேள்வியை கேட்டால் இதெல்லாம் அதில் பதிலாக இருக்கும். ஓ இப்படி இருக்குன்னு இதெல்லாம் செஞ்சும்போது பெருமையாக இருக்கும். அந்த செஞ்சு முடிச்சப்பட்டு சிறுமையாக இருக்கும். அதுதான் என்னுடைய கண்டென்ட். ஒவ்வொரு முறையும் இதை நம்ம திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே கவனிக்கும் போது நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிற முடியும். ஸோ gkastro எல்லாத்துக்கும் ஜோதிட மொழி சேருங்கிற ஒரு சேவை மனப்பான்மையில் எல்லா விதிகளையும் எளிமைப்படுத்தி சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஜோதிடம் எல்லாத்துக்கும் தேவைன்னு ஆமாம் தேவை. உங்களை நீங்கள் சரி செய்திருக்கு. ஒரு கிளைண்ட்டை எல்லாருமே சரி செஞ்சிட முடியாது, எல்லாருமே வழி நடத்திட முடியாது. ஆனால் உங்களுக்கான வழி நீங்கள் தேர்ந்தெடுத்துறது ஜோதிடம் தலை சிறந்த வழிகாட்டி அமையும். அப்படி ஜோதிடத்தை படிக்கணும் விரும்புகிறவங்க ஆகஸ்ட் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி சனிக்கிழமை இந்த வார வகுப்பு நடக்கிறது. படிக்கணுங்கிறது கீழே இருக்க நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்துக்குங்க. மிக எளிமையான முறையில் பயிற்சி திட்டங்களை ஆட ஆரம்பிக்க இருக்கிறோம். படித்து பயன்பெறுங்கள். அனைவருக்கும் gkastro மானசீகமான வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல எம்பெருமான் உங்களுடனே இருக்கட்டும். வாழ்த்துக்கள்.